55 ஆண்டுகள், 55 ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கூட ஆண்டு அனுபவிச்ச இவங்க நிலைமை என்னன்னு சொல்ல விரும்புறேன். ஆண்டு அனுபவிச்ச 55 ஆண்டுகள் வேலைகள் தொடர்பாக எந்த ஒரு சீரான நடைமுறையும் மேம்படுத்தப்படவே இல்லை. இந்த 55 ஆண்டுகளாகவே பழைய அரசுகளோட செயல் திட்டத்தில் இது இல்லவே இல்லை. வேலை வாய்ப்புகளை கருத்தில் எடுத்துக்கிட்டு அமைப்புகளை மேம்படுத்தணுங்கிற எண்ணமே கிடையாது. வேலை வாய்ப்பு தொடர்பான எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. இந்த விஷயத்துல ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சவங்களோட பொறுப்பு அதிகமானது. நாங்க வந்த பிறகு முயற்சி செஞ்சிருக்கோம். மேலும் ஒரு 100 துறைகள்ல புதிய வேலைகள் உருவாகி வருதுன்னா அதுல வெறும் 7-8 துறைகளை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒரு தோராயமான கணக்கீடு செய்யப்படுது இன்றைய வழிமுறைப்படி. ஒரு 100 துறைகள்ல வெறும் 7-8 துறைகளை மட்டும் சாம்பிள் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அதையொட்டி அனுமானம் செய்யப்படுது. இன்னைக்கு காலம் மாறி போச்சு, அளவீடுகள் மாறி போச்சு, வேலை வகைகள் மாறி போச்சு. ஆகையினால தான் இன்னைக்கு இந்த அவையில உண்மை நிலவரத்தை தெரிவிக்க விரும்புறேன். இதை தண்டோரா போட்டு அறிவிக்க விரும்புறேன். சான்றுகள் அடிப்படையில தெரிவிக்க விரும்புறேன். இதை டிவியில பாக்குற நாட்டு மக்களுக்கு நான் குறிப்பா இதை தெரிவிச்சுக்க விரும்புறேன். முன்ன பேசினவங்க சொன்னதை எடுத்துக்காம இதை கவனமா கருத்துல எடுத்துக்கங்க. ஏன்னா உண்மைக்கு இடமே இல்லாத வகையில செயல்படுறாங்க. இப்படிப்பட்ட அதிகார மமதையில இருக்கிறவங்களோட பொய்களுக்கெல்லாம் நேருக்கு நேரான பதில நாட்டு மக்கள் நல்ல விதமா கொடுப்பாங்க. நீங்களே பாருங்க, தேசத்துல அமைப்பு சாரா துறை கிட்டத்தட்ட 85-90% வேலைகளை ஏற்படுத்தி தருது. ஆனா ஒழுங்கமைக்கப்பட்ட துறை வெறும் 10-15% வரை தான் வேலைகளை அளிக்குது. இந்த உண்மையை ஏத்துக்கிட்டே ஆகணும். அமைப்பு சாரா துறையில 80-90% இருக்குது. அதே நேரம் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில 10-15% மட்டும்தான். இதுதான் சத்தியம். எந்த துறை வேலைகள் அளிப்பதில் 10% பங்களிப்பு அளிக்குதோ அதுக்கு மட்டும் புள்ளி விவரங்களை, அது 10% துறையோட புள்ளி விவரங்களை மட்டும் அளிக்கிறேன். 90% பகுதியை பிறகு அளிக்கிறேன். செப்டம்பர் 2017 இருந்து தொடங்கி நவம்பர் 2018 வரைக்கும், அதாவது சுமார் 15 மாதங்கள்ல கிட்டத்தட்ட 1,80,00,000 பேர்கள் முத முறையா வருங்கால வைப்பு நிதி அளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வேலை வாய்ப்பு இல்லாமையே நடக்கக்கூடியதா? மேலும் இவங்கள 64% பேர்களோட வயது என்னன்னா 28க்கும் குறைவானது. ஆகையினால காலையில கட்கேஜி ஏதோ வாதத்தை முன் வச்சாங்களே, அதுல எந்த உண்மையும் கிடையாது. 28 வயசுக்கும் குறைவான ஒரு நபர்னு சொன்னா புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிறவர்னு அர்த்தம். இதை தவிர மேலும் ஒரு உண்மையை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன். நம்ம தேசத்துல 2014ஆம் ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 65% பேர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் NPSல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர்ல இந்த எண்ணிக்கை அதிகரிச்சு 1,20,00,000 ஆயிருச்சு. ஆமா, இதுவும் வேலைகள் இல்லாம மாயமா அதிகமாயிருச்சோ? அது பாட்டுக்கு திடீர்னு ஏற்பட்டு போச்சோ? அந்த வகையில நான் மேலும் ஒரு புள்ளி விவரத்தை அளிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆண்டும் வருமான வரிக்கான ரிட்டர்ன்களை நிரப்பி சமர்ப்பிக்கிற வேளையில கார்ப்பரேட் சாராத வரி செலுத்துவோர் யாரு தங்களோட வருமானத்தை தானா தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த சம்பளமும் கிடைக்கிறது இல்ல. ஆனா இந்த நபர்கள் அவங்களுக்கு வேலை செய்ய ஆளுங்களை வேலைக்கு அமர்த்தி சம்பளம் கொடுக்கறாங்க. கடந்த 4 ஆண்டுகளாக தேசத்துல இப்படி கிட்டத்தட்ட 6,35,000 ப்ரொஃபஷனல்கள் இணைஞ்சிருக்காங்க. சரி, இது உங்களுக்கு எப்படி தோணுது? ஒரு டாக்டர் தன்னோட கிளினிக் இல்ல நர்சிங் ஹோமை திறக்கிறார்னா அவர் அங்க வேற சிலருக்கு வேலை கொடுக்க மாட்டார்னு நினைக்கிறீங்களா? ஒரு பட்டய கணக்காயர் தனக்குன்னு ஒரு அலுவலகத்தை திறந்தார்னா வேற சிலருக்கும் வேலை கொடுக்க மாட்டார்னா சொல்றீங்க? இவங்க 2-3 பேர்களை வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்கன்னா சொல்றீங்க? 6,35,000 ப்ரொஃபஷனல்கள் அவங்க எத்தனை பேர்களை வேலைக்கு வச்சிருப்பாங்கன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அதாவது முறைப்படுத்தப்பட்ட துறை அளிக்கிற புள்ளி விவரப்படி வெறும் 10% தான் கணக்கில் எடுக்கப்படுது. இதன் அடிப்படையில் நான் விவரங்களை அளிச்சிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு முறைசாரா துறை பற்றின விவரங்களை அளிக்கிறேன். முறைசாரா துறையில போக்குவரத்து துறை, முறைசாரா தொழிலாளிகள் இருக்காங்களே அவங்க போக்குவரத்து துறையில மிக அதிக அளவு வேலைவாய்ப்பு அளிக்கிற துறை. கடந்த 4 ஆண்டுகள்ல, thank you thank you தாதா, அவையில உங்களை மாதிரியானவங்க இருக்கணும், அப்பதான் அக்கறை ஏற்படும். கடந்த 4 ஆண்டுகள்ல சுமார் 36 லட்சம் பெரிய ட்ரக்குகள் அல்லது வர்த்தக வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. சுமாரா 1.5 கோடி பயணிகள் வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. மேலும் 27 லட்சத்துக்கும் அதிகமா புதிய ஆட்டோக்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த அத்தனை வாகனங்களையும் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அவங்கெல்லாம் மூலையில் அலங்காரமா வச்சிருக்காங்களோ தெரியலையே, இல்ல சும்மா வாங்கி போட்டிருக்காங்களோ.
அதை ஓட்டுறவங்கன்னு யாருமே இல்லையா? அவற்றுக்கு சர்வீஸ் செய்வாங்க இல்லையா? அவற்றோட பராமரிப்புக்கு யாராவது மெக்கானிக் இருப்பார் இல்லையா? நான் ஒரு மதிப்பீட்டை சொல்றேன். அதாவது போக்குவரத்து துறையில மட்டுமே கடந்த 4.5 ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட 1.25 கோடி பேர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இத மாதிரியே ஹோட்டல் தொழில்துறை பத்தி நான் பேசணும்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஹோட்டல்கள் எண்ணிக்கை 50% அதிகரிச்சிருக்கு. 50% அதிகமாகி இருக்கு. ஆமா, இந்த ஹோட்டல்கள் காலியாவே இருக்குதா? யாருக்குமே இவை வேலைகளை அளிக்கிறது இல்லையா? ஒருவேளை இந்த மாதிரி நாம மதிப்பீடு செய்யலாமா? இது சார்ந்த துறையில கிட்டத்தட்ட 1.5 கோடி புதிய வேலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நாட்டுல டாக்ஸி அக்ரிகேட்டர் சேவைகள் பெரிதா விரிவாக்கம் அடைஞ்சுக்கிட்டு வருது. ஆனா எதிர்கட்சிகள்ல இருக்கிற என் நண்பர்களுக்கு என்ன படுதுன்னா, ஒட்டுமொத்த ஆப்களை ஆதாரமாக கொண்ட நிறுவனங்கள் இதை செய்யறாங்களாம். இது ஆப் ஆதாரமாக கொண்டு தான் செயல்படுது, ஆனா டிரைவர் இல்லாத கார்களா ஓடுது. ஆப் ஆதாரமான கம்பெனிங்கிறதால அது டிரைவர் இல்லாத கார் ஆயிருமா? அதுலயும் கூட யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்ட தேவைதானே? அதுலயும் வேலை வாய்ப்பு உருவாகுது இல்லையா? முத்ரா திட்டத்தின்படி முத முறையா கடன்கள் வாங்கி இருக்கிற மக்களோட எண்ணிக்கை 4.25 கோடிகளுக்கும் அதிகம். யா, முத முறையா கடன் வாங்குறவங்க, அதாவது இந்த 4.25 கோடி பேர்கள் தங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் வேலைக்கான தரவுகள்ல இடம் பெறுவதில்லை. இத மாதிரியே நம்ம அரசாங்க செயல்பாடுகள் படி 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட புதிய பொது சேவை மையங்கள் தேசத்தின் கிராமப்புற பகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கு. ஆமா, இதன் காரணமா கூட யாருக்குமே வேலைகளே கிடைச்சிருக்காதா சொல்லுங்க? ஒரு காலத்துல ஒரு எஸ்டிடி பூத் அமைச்சுப்புட்டு வேலை வாய்ப்பு ஏற்படுத்திட்டோன்னு மாறுதட்டின காலம் உண்டியா? இன்னைக்கு 1 இல்ல 2 இல்ல 2 லட்சம் பொது சேவை மையங்கள். அவை கிட்டத்தட்ட 18-20 மணி நேரம் செயல்படுது. ஒவ்வொரு பொது சேவை மையத்திலையும் 3ல இருந்து 5 இளைஞர்கள் வேலை பார்க்கறாங்க. இந்த மையம் சேவைகளை மக்களுக்கு அளிச்சுக்கிட்டு வருது. இதே மாதிரியா தான் தேசத்துல ரெட்டிப்பு வேகத்துல நெடுஞ்சாலைகள் உருவாக்கப்பட்டு வருது. புதிய விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருது. ரயில் நிலையங்கள் புதுமைப்படுத்தப்பட்டு வருது.
பல கோடிக்கணக்கான புது வீடுகள் கட்டப்பட்டு வருது. ஆமா, இவையும் வேலை வாய்ப்பு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கலாம் இல்லையா? நம்ம நாட்டோட இளைஞர்கள் இன்னைக்கு அவங்க சுய முயற்சியால நிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திறன்மிகு India, start up India, stand up India, Mudra திட்டம், இவை சுய வேலை வாய்ப்புகளுக்கான எங்களோட பலமான முன்னெடுப்புகள், வளம் தரும் வாய்ப்புகள்.